ஞான நூல் தனை ஓதல், ஓதுவித்தல், நற்பொருளை கேட்பித்தல், தான் கேட்டல், நன்றாய் ஈனமில்லா பொருள் அதனை சிந்தித்தல் ஐந்தும் இறைவன் அடி அடைவிக்கும் எழில் ஞான பூசை. பெரியோர்களே, இந்த அரங்கம் கருத்தரங்கம். வரவாய் தமிழுக்கு வாய்த்த சான்றோர்களை பற்றிய கருத்தரங்கம். காரைக்கால் அம்மையார் அவரை குறித்து நான் கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கும் காரைக்காலில் மாங்கனி திருவிழா நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மற்ற திருவிழாக்கள் இவருக்கு முந்தி நடந்திருக்கிறது, இவரும் அதை பற்றி பேசியிருக்கிறார் என்று இதே மயிலையில் ஞானசம்பந்தரை குறித்து பூம்பாவையை பேசுகிற போது பேசுவார்கள். ஆனால் காரைக்கால் அம்மையாருக்கு பிறகுதான் ஒரு வரலாறாகவே நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அது மாங்கனி திருவிழா. அது காரைக்கால் அம்மையாருக்கு பிறகு நிகழ்ந்தது. காரைக்கால் அம்மையாரினுடைய காலத்தை 5ஆம் நூற்றாண்டு என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் அவர் 3ஆம் நூற்றாண்டை சார்ந்தவராகத்தான் இருக்க வேண்டும். அதற்கு காரணங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய கருத்தை சொல்வதற்காகத்தான் இதை பயன்படுத்திக் கொள்கிறேன். காரைக்கால் அம்மையார் தமிழுக்கு என்ன வரம் வழங்கினார் என்பது இன்றியமையாதது. திருமுறைகள் 12இல் முதல் முதலில் திருப்பதிகம் என்ற ஒன்றினை பாடி அருளியவர் காரைக்கால் அம்மையார். முதலில் பதிகம் பாடியவர், முதன் முதலில் தமிழில் வெண்பா பாடியவர், முதன் முதலில் தமிழில் கட்டளை கலித்துறையை பாடியவர், முதன் முதலில் அந்தாதியை பாடியவர் என்று தமிழுக்கு வரமாக அமைந்தவர் காரைக்கால் அம்மையார். 12 திருமுறைகளில் முதல் 3 திருமுறைகளை அருளி செய்தவர் திருஞான சம்பந்தர். இதை தேவாரம் என்று அழைக்கிற பொது மரபு ஒன்று இருந்தாலும் சைவ திருமுறையை படிக்கின்றவர்கள் சைவர்கள் திருஞான சம்பந்தர் அருளி செய்ததை 3 திருமுறைகளையும் திருக்கடைக்காப்பு என்று சொல்வார்கள். இந்த திருக்கடைக்காப்பு திருஞான சம்பந்தரால் அருளச் செய்ய பெற்றிருந்தாலும் அவருக்கு 4 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக காரைக்கால் அம்மையார் தான் முதன் முதலில் திருக்கடைக்காப்பை பாடி அருளினார். இது ஒரு கருத்து. கைலாயம் சென்று மீளாதவர்கள் உண்டு, கைலாயத்தோடு நின்றவர்கள் உண்டு, கைலாயம் சென்று தானாக மீண்டவர்கள் உண்டு. ஆனால் கைலாயம் செல்லுகிற போது இவள் யார் என்று கேட்டபோது இவள் நம்மை பேணும் அம்மைகான் என்று இறைவனாலேயே போற்ற பெற்றவர் காரைக்கால் அம்மையார்.
தன்னுடைய வாழ்க்கை இல்லற வாழ்க்கையோடு, இல்லற வாழ்க்கையும் தொடக்கத்திலேயே முடங்கி போன பிறகு தன்னுடைய மனதை திடப்படுத்தி கொண்டு பேய் வடிவத்தை தாங்கி போகிற போக்கில் 2 பதிகங்கள், திரும்புகிற இடத்தில் 2 பதிகங்கள் என்று பாடியவர் காரைக்காலம்மையார். பேயோடு ஆடும் பெருமானை பேய் கண்களோடு அதிகம் பார்த்தவர் காரைக்காலம்மையார். நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிழந்த மறைமொழிதாமே மந்திரம் என்ப. இது தொல்காப்பியம். மறைமொழி காட்டிவிடும் என்பது வள்ளுவம். இந்த மறைமொழியாகவே விளங்கியது காரைக்காலம்மையாருடைய பதிகங்கள். முதலில் எனக்கு இந்த காரைக்காலம்மையாரை பற்றி சொல்லுகிற போது சேக்கிழாரை எனக்கு மிகச்சிறந்த ஓவியராக சொல்ல தோன்றுகிறது. 64 கலைகளில் ஒன்று ஒருவனுடைய தலை மயிரை, ஒற்றை மயிரை கொண்டு வந்து கொடுத்தால் அந்த மயிருக்குரியவன் எந்த நூற்றாண்டை சார்ந்தவனாக இருந்தாலும் மிகச்சிறந்த ஓவியன் அவனுடைய உருவத்தை வரைந்து காட்டுவான் என்பது 64 கலைகளில் ஒன்று. சேக்கிழார் அப்படி மிகச்சிறந்த காப்பிய ஓவியமாக திகழ்ந்தார். அதன் காரணமாக அவருக்கு முதன் முதலில் பேயார்க்கும் அடியேன் என்று ஒரே ஒரு சொல், ஆனால் ரெண்டு சொற்கள் சேர்ந்துதான் பேயார்க்கும் அடியேன், இரண்டு சொற்களில் அமைந்த ஒரு தொடரை பயன்படுத்துகிற அந்த நம்பியாரூரனினுடைய தொடரை வைத்துக்கொண்டு 4 அடிகளில் திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் பாடுகிறார். அது முதல் நூல். இது வழிநூல் அல்லது வகைநூல் என்று அழைக்கப்படுகிறது. அதில் நம்பன் திருமலை நான் மிதியேன் என்று சொல்லக்கூடிய என் அம்மை காரைக்காலை சார்ந்தவள் என்று 4 அடிகளில் பாடுகிறார். ஒரு அடி முதல் நூல். வழிநூலாகி திருத்தொண்ட அந்தாதியில் 4 அடிகளில் பாடப்பெற்றதை சில பாடல்கள் பாடி வரலாற்றையே முடிக்கிறார் சேக்கிழார். ஆகவே 2 சொற்களில் பேயடியார் என்று பேசுகிற அந்த ஒரு தலைமயிரை வைத்துக் கொண்டு காரைக்காலம்மையார் என்கிற மிகப்பெரிய ஓவியத்தை சேக்கிழார் வரைந்து காட்டுகிறார். அதன் காரணமாகத்தான் நாம் இன்றைக்கு காரைக்கால் அம்மையாரை விரிவாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் பாடியதில் எனக்கு மிகவும் பிடித்த, அத்தனையும் பிடிக்கும் என்றாலும் கூட அந்தாதியில் ஒரே ஒரு பாடலை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது அற்புத திருவந்தாதியில் 20வது பாடல், 3ஆம் நூற்றாண்டில் ஒரு பெண்மணி தமிழில் திருமுறைகளில் முன்னால் முன்னேறு என்று நாம் சொல்கிறேன். அதிலும் குறிப்பாக நமக்கு இருக்கிற 12 திருமுறைகளில் ஒரே ஒரு படைப்பாளர் காரைக்கால் அம்மையார் தான், வேறு யாரும் இல்லை. 12 திருமுறைகளில், அதுவும் 9ஆம் திருமுறையில் 9, 10ஆம் திருமுறை 11ஆம் திருமுறையில் 14 நூல்கள் என்றாலும் கூட இவ்வளவு நூல்களிலும் ஒரே நூல் காரைக்கால் அம்மையாருடையது. 11ஆம் திருமுறையில் அடங்கியிருப்பது நான்கு பகுதிகளைத்தான் நமக்கு தருகிறார். அதில் அந்தாதி தான் முதல் பாடுகிறார். அந்த அந்தாதியில் 20வது பாடல், அறிவானும் தானே, அறிவிப்பான் தானே, அறிவாய் அறிகின்றான் தானே, அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே, விரி சுடர் பார் ஆகாயம் அப்பொருளும் தானே அவன் என்று 5 பொருள்கள் 8 பொருள்கள் இவைதான் இறைவன் என்று முதன் முதலில் வடிவத்தை காட்டி வடிவமில்லாததற்கும் வடிவத்தை கொடுத்து அவன்தான் எம்பெருமான் ஈசன் என்று பாடியவர் காரைக்கால் அம்மையார். அடுத்ததாக அவர் அது முடித்த பிறகு திருவிரட்டை மணிமாலை பாடுகிறார். ஒரு கட்டளை கலித்துறை, ஒரு வெண்பா என்று இரண்டு இரண்டாக 20 பாடல்கள். அதில் முதற் பாடல் கிளர்ந்து உந்து வெந்துயர் வந்து ஆடும்போது அஞ்சி நெஞ்சமென்பாய் என்று அந்த பாட்டு தொடங்கும். நான் முழு பாட்டை சொல்லவில்லை. நெஞ்சம் உடை, அதாவது நெஞ்சம் என்பாய் என்று நெஞ்சத்துக்கு சொல்லுகிறார். அதே அடுத்த பாட்டு அந்தாதியில் வருகிறது வெண்பா. அதில் ஈசன் அவன் அல்லாதில்லை என நினைத்து கூசி மனத்து கொண்டிருந்து என்று அந்த சொல் பயன்படுகிறது. நெஞ்சுக்கும் மனதுக்கும் பின்னால் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய அருளாளராக அதாவது தோத்திரம் சாத்திரம் இரண்டையும் பாடிய திருமூலருக்கு அடுத்து தோத்திரம் சாத்திரம் இரண்டையும் பாடியவர் தாயுமானவர். இவருக்கு முன்னேறாக விளங்கியவர் காரைக்கால் அம்மையார். நெஞ்சுக்கு மனதுக்கு என்று தமிழர் மரபில் முதலில் நீ திருந்து முதலில் உன் மனதில் வை என்று போற்றி பாடுகிற திறத்தினை காரைக்கால் அம்மையார் தான் வைத்து போற்றுகிறார். இதற்கு அடுத்து அந்த இப்ப போகும்போது 2 இலக்கியம், போய் திரும்பும் போது 2 இலக்கியம். அதில் ஒன்று திரும்பி வரும்போது தலைகீழாகவே வருகிறார். திரு ஆலங்காட்டின் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பாடுவது ஒன்று, திரு ஆலங்காட்டின் கருவாய் நிற்கக்கூடிய சிவபெருமான் மீது பாடுகிற பாடல் ஒன்று என்று, பாடல் என்றால் ஒரு பதிகம், 11 11 பாடல்கள். அந்த பாடல்களில் இப்படித்தான் இருக்கிறது திருவாலங்காடு என்று ஒன்று, இப்படித்தான் ஆடிக்கொண்டிருக்கிறான் சிவபெருமான் என்பது ஒன்று என்பதாக இரண்டு பதிகங்களையும் பாடி நிறைவு செய்கிறார். பெருமக்களே, இது பாடல்களை சொல்லாததற்கு நேரம் ஒரு காரணம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் காரைக்கால் அம்மையாருக்கு பிறகுதான் எப்படி மாங்கனி திருவிழா என்று ஒன்றினை நடத்துகிறோம், அதை சொல்லுகிறோமோ, எப்படி பதிகம் என்ற ஒன்றினை பாடி காட்டினார் என்று வரலாற்றுக்கு ஒரு நல்ல பதிவு கிடைத்ததோ, அதுபோலத்தான் காரைக்கால் அம்மையாரினுடைய மனதில் அவள் பிள்ளை வரவில்லை, இருந்தாலும் கூட ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகத்தில் ஒரு தாய் பேய் தன் குழந்தை பேய்க்கு அழைத்து துடைத்து பாலூட்டி அதை பேணி காத்து வருகிறேன் என்று சொன்ன போன பேய் வரவில்லையே என்ற வருத்தத்தோடு இருக்கக்கூடிய அந்த திரு ஆலங்காடு என்று சொல்லுகிற போது, தான் பிள்ளை பெறவில்லை, பிள்ளை பெற்றிருந்தால் இப்படியெல்லாம் நான் காத்து வளர்த்திருப்பேன் என்பது அவர் மனத்திற்குள் இருந்ததா என்று தெரியவில்லை. அப்படி உருகி உருகி பாடியவர் காரைக்கால் அம்மையார். அந்த காரைக்கால் அம்மையாருக்கு பிறகுதான் தமிழக வரலாற்றில் ஒரு இறைவனுக்கு உருவம் உண்டா இல்லையா என்பதை அந்த பதிகங்களை படிக்கின்ற போது தெரியும். இந்த உருவமாக நீ இருக்கிறாய், இப்படித்தான் உன்னுடைய ஆடல் நிகழ்கிறது, அந்த ஆடலில் ஐந்து பூதங்களும் ஆடுகின்றன என்பதையெல்லாம் பேசியவர் பத்மநாபன் ஐயா. இங்கே வரல, கால வந்திருந்தார், இப்போ இல்லை. நாளைக்கு அவர் இசை நூலை வெளியிடப் போகிறார். தமிழில் இசை நூல்களில் இவையெல்லாம் இசைக்கருவிகள் என்று தன்னுடைய பாடலில் முதலில் பதிவு செய்தவர். தமிழகத்தில் இந்தந்த இசைக்கருவிகள் இருக்கின்றன என்று குறித்து சொன்னவர் காரைக்கால் அம்மையார். ஆகவே தமிழில் பதிகம், தமிழில் நிறைவாக இததான் பயன் என்றெல்லாம் பாடி காட்டிய காரைக்கால் அம்மையார் தான் தமிழர்களுக்குரிய கருவிகள், தமிழர்களுடைய மெய்ப்பாட்டியல், தமிழருடைய மரபு என்று முதன் முதலில் காட்டிய ஒரே பெருமனை காரைக்கால் அம்மையார் என்று சொல்லி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.